இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து சின்னதாக காலில் ஏதாவது அடிபடும், அவங்களுக்கு தெரியாமையே புண்ணு ஏற்படும். ஏன் அந்த மாதிரி புண்ணு வந்துச்சு கவனிக்காம விட்டீங்கன்னா, எனக்கு உணர்ச்சியே தெரியல சார் காலில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா பிளட் சுகர் அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த புண்ணு அப்படிங்கிறது வந்து சீக்கிரம் மாறாது. ஒரு புண்ணு சின்னதாக தான் வந்திருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு 5 to 10 டேஸ்க்குள்ளேயே அந்த புண்ணு பெருசாயிடும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா சலம் வச்சிடும், அதில் வந்து பசு வச்சிடும். அப்படிங்கும் பொழுது அதை வந்து இன்னும் கவனிக்காம விடுறாங்க. ஒரு 5 நாள் 10 நாளே போய் டாக்டரை பார்த்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம். பட் ஒரு சில பேர் கிராமத்தில் உள்ளவங்க கொஞ்சம் அன்எஜுகேட்டடாக இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு விட்டுருவாங்க. அப்படியே ஒரு 20 to 30 டேஸ்க்கு அப்புறம் நல்லா உள்ள குடஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வருவாங்க. அப்படி நம்ம வரும்பொழுது உள்ள நரம்பு ப்ளஸ் ரத்த குழாய்கள் இதெல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும், எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக ஆம்புடேஷன் பண்ணணும். அதாவது டிபெண்ட்ஸ் அப்பான் பேஷண்ட், பேஷண்ட்டை பொறுத்து அவங்களுக்கு பாதிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆம்புடேட் பண்ணுறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா ஒரு சைடில் பாதிச்சிருக்கும், அந்த பாதிப்பு வந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஆம்புடேட் பண்ணி பாதிச்ச இடத்த மட்டும் வெளியில் எடுப்பாங்க. அந்த புண்ணு பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறது ரொம்ப அவசியமான ஒன்று. பக்கத்தில் போய் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாப்புல க்ளீன் பண்ணி நம்ம ரெகுலராக மருந்து வச்சோம்னாலே அந்த புண்ணு ஆறிடும். சப்போஸ் ஒழுங்காக நம்ம பார்த்துக்கல அப்படின்னா உள்ள இன்டெப்த்தாக போயிடும். அப்போ தான் நம்ம ஆம்புடேட் பண்ணுறோம். அந்த ஆம்புடேட் பண்ணுறது வந்து it's a preventable procedure தான்.